அது வந்து பிரிட்டனுடைய அந்த ஃபாரின் ஃபிலிம் கேட்டகரி ஆஸ்காருக்கு அனுப்புவாங்களே ஒவ்வொரு நாடும், அதில் வந்து அதிகாரப்பூர்வமாக பிரிட்டன் அனுப்பிய படம் இது. அவர் அதில் வந்து நாமினேட்டும் ஆயிருக்கு, பெஸ்ட் ஃபாரின் ஃபிலிம் கேட்டகரியில நாமினேட்டும் ஆயிருக்கு. அந்த அளவுக்கான ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த படம். அதுதான் இவர்களுக்கு வந்து பிரச்சனையா இருக்கு. நம்மளே பார்த்துருக்கோம் அந்த போலீஸ் புரூட்டாலிட்டி, வன்முறை, போலீஸுடைய இதை பத்தி நிறைய படங்கள் நம்ம விசாரணையிலேருந்து ஜெய்பீம்லேருந்து நிறைய படங்கள் இந்தியா தமிழ்ல ஹிந்தியில எல்லாமே வந்திருக்கு நிறைய படங்கள் ஆக்சுவலா.
அதுதான் சொல்லுவேன். இந்தியாவில் இருக்கிற ஒருத்தன் படம் எடுத்தா பிரச்சனை இல்லை.
ஆமா ஆமா.
இப்போ யூகேல ஒரு படம் வந்து எடுக்கிறாங்க, இந்தியாவை வந்து பேட் லைட்ல காமிக்கிறாங்கிறதான் இவங்களோட பிரச்சனை.
என்ன கேட்டா வந்து ஆக்சுவலா இந்த இவங்க வந்து இந்த இந்த ஃபிலிம் ப்ரொடியூசர்ஸ் இந்தியாவில் யார் டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்களோ அவங்க வந்து இதை உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லணும் செல்லலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது மாதிரி இந்த மாதிரி படங்கள், திரைப்படங்கள் தணிக்கை சம்பந்தமான நிறைய வழக்குகள்ல உச்ச நீதிமன்றம் அந்த படத்துக்கு ஆதரவா, அதை திரையிடுவதற்கு ஆதரவாக தான் உச்ச நீதிமன்ற தீர்ப்புகள் இருந்திருக்கு.
சங்கத்து மக்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம வந்து ஒரு திரைப்படம், அந்த திரைப்படத்தை வந்து உலகம் முழுக்க பலரும் பாராட்டிட்டு இருக்காங்க. இந்தியாவை பத்தின ஒரு திரைப்படம். ஆனா வந்து அந்த படத்தை இந்தியாவில் வெளியிடக்கூடாது அப்படின்னு சொல்லி தணிக்கைத்துறை வந்து தடை வாங்கியிருக்கு. அந்த படத்துடைய பெயர் சந்தோஷ். அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு வந்து பேச போறோம். அதுக்காக ஸ்ரீதர் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. ஹாய் ஸ்ரீதர்.
ஹலோ.
ஸ்ரீதர், இப்போ இந்த படம் சந்தோஷ் இந்தியாவில் தடை பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச டாபிக்கு. ஏதாவது படத்தையோ புத்தகத்தையோ தடை பண்ணிட்டா உங்களுக்கு வந்து ரத்தம் கொதிக்க ஆரம்பிச்சிடும். முதல்ல இந்த படத்தை பத்தி சொல்லுங்க.
இது வந்து இந்தியன் இந்திய படம் இல்லை, இது வந்து பிரிட்டிஷ் மூவி. ஆக்சுவலாக டெக்னிக்கலாக இந்தியாவை பற்றின இந்தியாவில் நடக்கிற கதை, ஆனால் வந்து பிரிட்டிஷ் படம். இது பிஎஃப்எஃப்ஐயும் பிபிசியும் ஒரு கோ ப்ரொடியூசர்ஸ். சந்தியா சூரி அப்படிங்கிற ஒரு லேடி, அவங்க தான் வந்து டைரக்டர். அவங்க பிரிட்டிஷ், அவங்க இந்தியன் வம்சாவளியை சேர்ந்தவங்க. ஆனால் வந்து யூகேல பிறந்து அங்கே வளர்ந்தவங்க. அங்கே தான் டார்லிங்டன் ஒரு ஊர்லேயும் இருக்காங்க. ஸோ அவங்க ஒரு டாக்குமெண்ட்ரி படங்கள் எடுத்துகிட்டு இருந்தவங்க இப்போ வந்து ஒரு ஃபீச்சர் ஃபிலிம் மாதிரி இதை எடுத்துட்டு இருக்காங்க. அது வந்து பிரிட்டனுடைய அந்த ஃபாரின் ஃபிலிம் கேட்டகரி ஆஸ்காருக்கு அனுப்புவாங்களே ஒவ்வொரு நாடும், அதில் வந்து அதிகாரப்பூர்வமாக பிரிட்டன் அனுப்பிய படம் இது. அவர் அதில் வந்து நாமினேட்டும் ஆயிருக்கு, பெஸ்ட் ஃபாரின் ஃபிலிம் கேட்டகரியில நாமினேட்டும் ஆயிருக்கு. அந்த அளவுக்கான ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த படம். வேறு பல ஃபிலிம் ஃபெஸ்டிவல்களில் பல இதில் வந்து விருதுகளை குவித்திருக்கு எல்லா இடத்துலையும். அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த படம். அதனால தான் ஆஸ்கார் காமிச்சு அங்கேயும் நாமினேட் ஆகிற அளவுக்கு அது கண்டென்ட் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கதை வந்து இந்தியாவில் நடக்கிற, இந்தியாவில் ஒரு கிராமத்தில் நடக்கிற, ஒரு வட இந்தியா கிராமத்தில் நடக்கிற ஒரு கதை, அந்த மாதிரி பேஸ்டு.
சரி, அந்த கதையை மட்டும் கொஞ்சம் சுருக்கமாக சொல்ல முடியுமா?
அந்த கதை சந்தோஷ் அப்படிங்கிறது வந்து அந்த அந்த கதையுடைய ஹீரோயினோட பேர், நாயகியின் பேர். அவங்க வந்து ஒரு கிராமத்தில் இருக்காங்க, ஒரு கான்ஸ்டபிளோட ஒய்ஃபு. அந்த அங்கே நடக்கிற ஏதோ ஒரு போற கலவரம், ஒரு போராட்டத்தில் அவருடைய கான்ஸ்டபிள் அதில் பாதுகாப்புக்கு போனவர் அதில் மாட்டிக்கிட்டு இறந்துடுறாரு. அவங்களுக்கு அந்த இதை கொடுக்குறாங்க. கான்ஸ்டபிள் கருணை அடிப்படையில் கொடுப்பாங்க இல்லையா, கவர்மெண்ட் வேலையை வந்து இறந்தவர்களுடைய, அதில் வந்து இவங்களுக்கு வந்து கிடைக்குது. இவன் வந்து ஒரு கான்ஸ்டபிள் கிடையாது, போலீஸ் ட்ரைனிங் எதுவும் கிடையாது. ஆனால் ஒரு கருணை அடிப்படையில் கிடைக்கிறதுனால வேலை வே வேணும்னு சொல்லிட்டு எடுத்துக்கிறாங்க அந்த வேலையை. ஆனால் வந்து சுற்றி இருக்கிற அந்த இருக்கிற ஆண் போலீஸ் ஆஃபீஸர் அதிகாரிகள் எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு இலக்காரம் அவளை பார்த்தோன்னு. ஏன்னா வந்து நீ போலீஸ் கிடையாது, நீ ஒரு பொண்ணு வேற, சும்மா ஒரு கம்பேஷனேட் அடிப்படையில் கிடைச்சிருச்சுன்னு சொன்னா ரொம்ப அவளை வந்து அந்த இதில் ஒரு அவமானப்படுத்தி அவளை மட்டம் தட்டி அப்படியே வந்தா வேலைக்கு போற போயிட்டே இரு அப்படின்ற மாதிரி வச்சுக்கிறாங்க. அவளும் அப்படிதான் நடந்துக்கிறா ஆரம்ப கட்டத்துல, நம்மளுக்கு சம்மந்தம் இல்லை எதுவும்னு சொல்லிட்டு. ஆனா வந்து ஒரு அங்க அந்த ஊர்ல வந்து ஒரு ரேப் ஒன்று நடக்குது, ஒரு வன்புணர்வு ஒன்று நடந்து ஒரு ஒரு மர்டர் ஒன்று நடக்குது. அதை வந்து யாரும் பெருசா சீரியஸா எடுத்துக்காம அப்படியே கடந்து போறாங்க. இவளால அதை, ஏன்னா முதல் தடவை இந்த மாதிரி ஒரு பாடி, ஒரு மர்டரை பார்க்கறா, ஒரு பாடி இருக்கு, அதுல வந்து ரேப் வேற, ஒரு பெண் வேற, அந்த பெண் பாதிக்கப்பட்டதுங்கிறனால இவளுக்கு ரொம்ப அதுல எமோஷனலா உளைச்சலுக்கு ஆளாயிடுறா, மன உளைச்சல் ஆயிடுறா, என்ன பண்றதுன்னு தெரியல. அதுல வந்து அது ஏன் நடந்துச்சு, என்ன நடந்துச்சுன்னு வந்து தேட போறா ஆரம்பிக்கிறா. அதை வந்து அதிகாரப்பூர்வமா பண்ண முடியல, ஏன்னா அதுக்கு எல்லாம் யாரும் வந்து அதை சப்போர்ட் இல்லை.
யாரும் சப்போர்ட் இல்லை,
ஸோ அதை வந்து தனியா வந்து தானே ஒரு ஒரு இது மாதிரி சைடு இது மாதிரி வந்து பண்றா, யாருக்கும் தெரியாம முயற்சி பண்றா. அதுலேயே வந்து நிறைய விஷயங்கள் வருது. அந்த மாதிரி ஒரு ஜாதி பிரச்சனைகள், ஜாதி ஒடுக்குமுறைகள் வருது, பெண்களுக்கு எதிரான வந்து ஒரு குற்றத்தை ரொம்ப இயல்பா எடுத்துக்கிற ஒரு அந்த ஊர் மனப்பான்மையும், அப்புறம் வந்து சில முஸ்லீம்களுக்கு எதிரான முஸ்லீம்கள் இந்து பிரச்சனைகள், அந்த விரோதங்கள், இது நம்ம நிறைய விஷயங்கள் அப்படியே வெளியில வருது. அது வர வர வந்து இவ இதை அன்கவர் பண்ண பண்ண இவளுக்கு எதிரான ஒரு இது நிறைய சூழுது, அந்த பிரச்சனையும் வருது, இவளை தடுக்கிறாங்க, நிறைய தடைகள் வருது. அதை மீறி கடைசியில என்ன ஆச்சு, அவங்க வந்து உண்மையை கண்டுபிடிச்சாலும் அந்த உண்மைக்கும் இந்த பிரச்சனைகளுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறது தான் வந்து படத்துடைய கதை.
படத்துடைய கதை. இல்லை, எனக்கு இந்த படத்தோட கதையை கேட்கும்போது ஒரு நம்ம ஜோதிகா மேடம் நடிக்கிற ஒரு கதை மாதிரி தான் இருக்கு. ஜென்ரலா அப்படிதான் அந்த டெம்ப்ளேட்ல தான் இப்போ படம் எடுத்துட்டு இருக்காங்க. இதுல வந்து இந்திய தணிக்கைத்துறை தடை செய்யணும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு என்ன இருக்கு?
என்ன எனக்கு சீரியஸா புரியல, ஹானஸ்டா சொல்ல போனா புரியல. ஏன்னா வந்து போலீஸ் வன் போலீஸை வந்து இந்திய போலீஸை வந்து ரொம்ப மோசமான ஒரு இதுல இது சித்தரிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இவங்க எடுத்த முதல் இது இது அப்புறம் வந்து இந்திய குடும்பங்களை, இந்திய கலாச்சாரத்தை வந்து மோசமா சித்தரிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இவங்க கொடுத்த ஒரு ஆட்சேபம். ஆக்சுவலா கதையை பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இந்த ஆர்டிகல் ஃபிஃப்டீன் ஒரு இந்தியில ஒரு படம் வந்துச்சு. உம் அந்த படம் வந்து தமிழ்லையும் அது ரீமேக் பண்ணாங்க. இவர் உதயநிதி ஸ்டாலின் நடித்த படம், அந்த படம் பேர் மறந்து போச்சு எனக்கு. அந்த படம் வந்து அதுவும் அதே கதை தான், ஏறக்குறைய அதே கதை தான். இப்போ அந்த ஆர்டிகல் ஃபிஃப்டீன்லேயும் அதே மாதிரி ஒரு ஊர்ல ஒரு ஒரு ரேப் நடக்கும், இல்லை வந்து ஒரு பொண்ணு காணாம போயிடும், அதை தேடி இறங்குவாங்க. அந்த இந்த ஹீரோ வந்து அவருக்கு எதிராக நிறைய க தடைகள் வரும், அதை கடைசியில் உண்மையை கண்டுபிடிப்பார். அதே மாதிரி சாதியம், அந்த பேட்ரியார்கி, அந்த மாதிரி நிறைய ஒரு எல்லாமே அன்கவர் ஆகும் அந்த விஷயத்துல. ஏறக்குறைய அதே கதை மாதிரி தான் இருக்கு. கொஞ்சம் அஃப்கோர்ஸ் இங்கே பெண் அப்படிங்கிறதுனால ஒரு அதுல வந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், இதுல வந்து ஒரு ட்ரெயின்டு போலீஸே கிடையாது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வித்தியாசமான ஒரு, அதுவும் பெண் அப்படிங்கிறதுனால வேற ஒரு ஆங்கிள்ஸ்லாம் நிறைய வருது.
ம்
ஆனா கதை ஏறக்குறைய அதுதான். ஆர்டிகல் ஃபிஃப்டீன் பெரிய ஹிட்டான படம். அதே மாதிரி நம்மளே பார்த்துருக்கோம் அந்த போலீஸ் புரூட்டாலிட்டி, வன்முறை, போலீஸுடைய இதை பத்தி நிறைய படங்கள் நம்ம விசாரணையிலேருந்து ஜெய் பீம்லேருந்து நிறைய படங்கள் இந்தியா த- த- தமிழ்ல ஹிந்தியில எல்லாமே வந்திருக்கு நிறைய படங்கள் ஆக்சுவலா.
அதுதான் ஓகே. இல்ல நீங்க வந்து நீங்க சொல்ற இந்த ஒரு கதையை எடுக்கும் போதே நமக்கு வந்து இதெல்லாம் இந்தியாவில் நடக்கிறது தானே அப்படின்னு ஒரு சர்வசாதாரணமா தான் தோணுது. ஐயோ இப்படி இந்தியாவை பத்தி சொல்லிட்டாங்களான்னு கோபம்லாம் நமக்கு வரல. ஏன்னா காவல்துறையுடைய ஒரு அத்துமீறல் ஆகட்டும், இல்லை வந்து ஒரு விஷயத்த வந்து வழக்கை எடுக்காம இழுத்தடிக்கிறது, இல்லை வந்து தவறான ஒருத்தரை வந்து குற்றவாளின்னு கொண்டு போறதெல்லாம் இங்க நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். அது நம்ம ஊர் படங்கள்ல அடிச்சு அடிச்சு துவைச்ச ஒரு விஷயம். வழக்கமா வந்து மத ரீதியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொன்னா படங்களை தடை பண்ணுவாங்க. இல்லை வந்து பெண்களை இந்த மாதிரி ஏதாவது இது பண்றாங்க அந்த மாதிரி காரணத்துக்காக தடை பண்ணுவாங்க. காவல்துறைக்கு சப்போர்ட்டா ஒரு படத்தை தடை பண்ணாங்க, அது ஆச்சரியமா இருக்கு. எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்தியாவில இருக்கிற ஒருத்தன் படம் எடுத்தா பிரச்சனை இல்லை.
ஆமா ஆமா.
இப்ப யூகேல ஒரு படம் வந்து எடுக்கிறாங்க, இந்தியாவை வந்து பேட் லைட்ல காமிக்கிறாங்கிறதான் இவங்களோட பிரச்சனையா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அதுதான் என் வீட்டுல நான் ஆயிரம் பிரச்சனை இருக்கும், ஆனா பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லக்கூடாது அது அப்படின்ற மாதிரியான
ஆமா, அதான் பிச்சைக்காரனுக்கு நீ என்ன சொல்றது, நான் சொல்றேன் போட முடியாது போடாங்கிற மாதிரி, அந்த மாதிரி தான் இதை வந்து தடை பண்ணிருக்காங்க.
அந்த மாதிரியான இது என்னன்னா, இது வந்து ஒரு பிரிட்டிஷ் பிரிட்டன்லேருந்து வந்த படம், அதிகாரப்பூர்வமா இந்தியாவை இந்தியாவை வந்து இந்த மாதிரி ஒரு சித்தரிப்புக்குள்ளாக்குகிற படம். அது உலக அளவுல நிறைய ஆஹ் இதுல பிரிட் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்கள்ல ஒரு சிலாகிக்கப்பட்ட நிறைய விருதுகளை வென்ற படம், ஆஸ்கார் அளவுக்கு போய் அங்கேயும் நாமினேட் ஆன படம்ங்கிறதுனால வந்து உலக அளவில் ஒரு பெரிய கவனத்தை ஈர்த்திருக்கு இந்த படம். அதுதான் இவர்களுக்கு வந்து பிரச்சனையா இருக்கு இங்க. ஸோ இவங்க வந்து ரிலீஸ் பண்ண மாட்டோம் தடைன்னுலாம் சொல்லலை இவங்க. ஆக்சுவலா நியாயம் ஆக்சுவலா என்ன பண்ணிருக்காங்க, நிறைய கட்ஸ், நூற்றுக்கணக்கான வெட்டு வந்து இவங்க தணிக்கை கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து ப்ரொடியூசர்ஸ் என்ன ப- அந்த ஃபிலிம் மேக்கர்ஸ் என்ன பண்ணிருக்காங்க, இதெல்லாம் நான் கட் பண்ணிட்ட படமே இல்லை இதுல ஒண்ணுமே இந்த சீன்
டைட்டில் கார்டு மட்டும்தான் மிச்சம் இருக்குங்க.
இதுல வந்து அதனால வந்து இப்போ இதை ரிலீஸ் பண்றது இப்படி இப்படி இதெல்லாம் கட் பண்ணி ரிலீஸ் பண்றதுல அர்த்தமே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு, அதனால தான் அவங்களே வந்து நாங்க ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு வந்து முடிவு.
ஓகே.
இந்த கட்டெல்லாம் நீங்க பண்ண மாட்டோம்னு சொன்னாதான் நாங்க ரிலீஸ் பண்ணுவோன்ற மாதிரி ஒரு ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க. என்ன கேட்டா வந்து ஆக்சுவலா இந்த இவங்க வந்து இந்த இந்த ஃபிலிம் ப்ரொடியூசர்ஸ் இந்தியாவில் யார் டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்களோ அவங்க வந்து இதை உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லணும் செல்லலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது மாதிரி இந்த மாதிரி படங்கள் திரைப்படங்கள் தணிக்கை சம்பந்தமான நிறைய வழக்குகள்ல உச்ச நீதிமன்றம் அந்த படத்துக்கு ஆதரவா, அதை திரையிடுவதற்கு ஆதரவா தான் ஃபயர் அப்படிங்கிற படத்துல ஆரம்பிச்சு, நம்ம நைன்டிஸ்ல வந்து ஃபயர் அப்படிங்கிற படம்ல ஆரம்பிச்சு பத்மாவத், விஸ்வரூபம், இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து அவர்கள் அந்த படத்துக்கு ஆதரவாக தான் உச்ச நீதிமன்ற தீர்ப்புகள் இருந்திருக்கு. பத்மாவத்ல வந்து ஹரியானா கவர்மெண்ட் வந்து சட்டம் ஒழுங்கெல்லாம் கெட்டு போயிடும் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணா கலவரம் வரும் அப்படின்லாம் சொல் சொன்னதுக்கே வந்து உச்ச நீதிமன்றம் வந்து இப்போ கலவரம்னா வந்ததுன்னா நீங்க அடக்குங்க, அதுக்கு தான் நீங்க இருக்கீங்க, முடியாது எங்களால் அடக்க முடியாதுன்னா ரிசைன் பண்ணிட்டு போயிடுங்க, நாங்க வேற கவர்மெண்ட்டை வச்சிருவோம், அந்த அந்த அளவுக்கு சொன்னாங்க உச்ச நீதிமன்றத்தில் அந்த படத்துக்கு.
ஓகே.
ஸோ
இல்ல இல்ல இதுல இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப வந்து காஷ்மீர் ஃபைல்ஸ், சாவா மாதிரி படங்களை வந்து இந்த இவங்களே அரசியல்வாதிகளே போய் கூட்டம் கூட்டமா போய் பார்த்து அதை வந்து கொண்டாடிட்டு அந்த படத்தால கலவரம் வருதுன்னு தெரிஞ்சும் கலவரம் வந்து நிறைய பேர் இறந்தாலுமே இப்ப அதை வந்து பாரா நாடாளுமன்றத்திலே போட போறோம்னு நியூஸ் எல்லாம் வந்து அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
ஆமா, நான் இதற்கு வந்திருக்கு வந்து
ஆனா அரசியல்வாதிகள் அந்த படம் பின்னாடி, அதாவது அவங்க ஐடியாலஜி சப்போர்ட் பண்ணுங்கிறதுனால நிக்கிறாங்க. அப்போ உங்களை உங்க ஐடியாலஜிக்கு ஆதரவா இருந்தா அந்த படம் கலவரத்தை உண்டு பண்ணாலும் நீங்க வந்து அலோவ் பண்ணுவீங்க.
ஆமா.
ஆனா உங்களை வந்து எதிர்த்து இல்ல உங்களை விமர்சிச்சு ஒரு படம் வந்து அதை வந்து தடை பண்ணுவீங்களா அப்படிங்கிறது தான் இங்க கேள்வியா இருக்கு. இப்ப எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி தான். இப்ப இந்த படத்தை இந்தியாவில் இருக்கிறவங்க பார்க்கணும்னா எப்படி பாக்குறது?
இந்த கேள்விக்கு நான் பதில் சொன்ன பிரச்சனை ஆனிச்சு. இப்போ அது என்ன ஆகும்னா, இன்னும் கொஞ்ச நாள்ல அது ஓடிடியில வரல. இன்னும் ஓடிடியில வரும்போது இந்தியாவில் கண்டிப்பா அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா வந்து கண்டிப்பா டெலிகிராம் அந்த மாதிரி எதுலையாவது கண்டிப்பா.
இல்லைன்னா விபிஎன்ல போய் வேற நாட்டு
இப்போ மோ மோடியோடைய ஒரு பிபிசி டாக்குமெண்ட்ரி வந்து பேன் பண்ணாங்க indian government. ஆனா அதுக்கப்புறம் தான் வந்து அது வந்து பல மடங்கு வந்து எல்லாரையும் பார்க்கப்பட்டது. இன்னைக்கும் அது டெலிகிராம்ல மற்ற இதுலெல்லாம் வந்து அவைலபிளா இருக்கு. அந்த அந்த பிரச்சனை வந்தப்போ வந்து நிறைய பேர் வந்து அதை பகிர்ந்துக்கிட்டு பண்ணாங்க. ஆக்சுவலா அது அதை அவங்க சும்மாவே விட்டுருந்தா கூட வந்து நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டாங்க அந்த டாக்குமெண்ட்ரியை. அதை பேன் பண்ணதுனால டெலிகிராம்ல பெரிய ஹிட் ஆயிடுச்சு. அதே தான் இதுக்கும் நடக்கும், இந்த படத்துக்கும் நடக்கும் ஆக்சுவலா.
கண்டிப்பா பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஒண்ணு வந்து அரசாங்கம் ஒரு மாதிரியான ஒரு படம் வருது அப்படிங்கும்போது அதை வந்து ஆஹ் அது ஒரு விமர்சனமா பார்த்து அந்த விமர்சனத்தை அக்செப்ட் பண்ணிக்கிறது தான் வந்து அவங்களுக்கு லாங் டேர்ம்ல நல்லதா இருக்கும்.
ம்.
இப்படி ஒவ்வொரு படத்தையும் தடை பண்ணிட்டு இருந்தோம்னா வந்து ஆஹ் அந்த படத்துக்கு மேலும் மேலும் பப்ளிசிட்டி தான் கிடைக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இந்த படத்துக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நன்றி ஸ்ரீதர்.
Thank you.
நன்றி.